வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பரங்கிக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் வந்து இன்றைக்கி வந்து இது வந்து மஞ்சள் பூசணிக்காய்னு சொல்கிறாங்க. பரங்கிக்காய் நாங்கள் எங்கள் ஊர் சைடு வந்து பரங்கிக்காய்னு தான் சொல்லுவோம். பரங்கிக்காய் வந்து நான் வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கோம். அதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். கடுகு விட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துப்போம். இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா இது ரசம் சாதத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க பரங்கிக்காய் பொரியல். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு இதுதான் நல்லாவே இருக்கும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். இந்த கட் பண்ணியிருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம் வெங்காயத்தை. இப்போ கட் பண்ணியிருக்கிற பரங்கிக்காய் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ பரங்கிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துப்போம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துட்டு நல்லா ஒரு தட்டு தட்டிட்டு மூடி வச்சுப்போம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளித்து வேக. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சிம்மில் வச்சு வேக வச்சுப்போம். இப்போ வந்து வறுத்துக்கிறதுக்கு தேவையான பார்த்துப்போம். பரங்கிக்காவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகா சேர்த்துப்போம். இதோட நான் வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்துருக்கோம். இதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பச்சையாக இருந்தால் ஃபஸ்ட்டு வேர்க்கடலை வந்து வெறும் வானொலியில் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் இந்த வேர்க்கடலையும் மிளகாய் மட்டும் கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ மிளகாய் கொஞ்சம் வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து ஒரு கப் தேங்காய் சேர்த்துப்போம். தேங்காய் நல்லா கொஞ்சம் கலர் மாறட்டும். கொஞ்சம் ப்ரௌன் கலரில் அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்லா தேங்காய், வேர்க்கடலை, மிளகாலாம் இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். ஆற விட்டுட்டு அரைச்சிக்கலாம். ஆறட்டும் நல்லா. இந்த அளவுக்கு பாருங்க, நல்லா கோர்ஸாக ஓட்டிக்கங்க தேங்காவும் வேர்க்கடலையும். இதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். காயோட சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டி பரட்டி விட்டுக்குங்க. நம்ம பரங்கிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பருப்பு சாதம் பருப்பு சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி வேர்க்கடலையும் தேங்காயும் மிளகாய் மூணையும் சேர்த்து பொடி பண்ணி போடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த பரங்கிக்காய் கூட்டு. கூட்டு பொரியல் நம்ம விருப்பம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.